சங்கீதம் ஐந்து பதினொன்று. உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஐயா, உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய நம்புகிற பிள்ளைகள் ஆண்டவரே சந்தோஷிக்கத்தக்கதாய் கம்பீரிக்கத்தக்கதாய் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றி ஆண்டவரே நீர் பிள்ளைகளை களிகூற செய்யும்படி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஐயா, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய நம்பிக்கையும் வீண் போகாதபடி இன்றைக்கு அவர்கள் களிகூறத்தக்கதாய் மகிழ்ச்சி அடையத்தக்கதாய் நன்மையாய் மாற்றும்படி நாங்கள் மன்றாடுகிறோம். இன்றைய நாளை நீர் அப்படி செய்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கப் போகிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.